கோதாஸ்துதியிலே முதல் பாசுரம், முதல் ஸ்லோகம், ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி ஸ்ரீரங்கராஜ ஹரிச்சந்தன யோக திருஷ்யாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறோமே. முதல் ரெண்டு வரியில ஸ்ரீ அப்படிங்கிற சப்தம் வருது. ஸ்ரீ விஷ்ணு சித்த ஸ்ரீ ரங்கராஜ அப்படின்னா இந்த ஸ்ரீக்கு இருக்கக்கூடிய ஏற்றத்தை சொல்ற. திவ்ய மகிஷியும் ஈஸ்வரியும் சர்வபூதானாம்னு இப்ப பார்த்தோமே, அப்படி ஸ்ரீயானவள் வலவருகும் திருமகளும் இடவருகும் மண்மகளும் ஆய்மகளும் வீற்றிருக்க நடுவாக எழுந்தருளியிருக்கும் நாரணனை நான் அனுபவிக்க வேண்டும் எதிராசா, அதற்கு நீ நல்குன்னு பெரிய சீயர் சொல்றார். அப்படி நடுவே எம்பெருமான் எழுந்தருளி இருக்க வலப்பக்கம் பெரிய பிராட்டி, இடப்புறம் பார்த்தால் பூமி பிராட்டியும் நீளா தேவியும் எழுந்தருளி இருக்கிறார்களாம். அப்போ ஒவ்வொரு பிராட்டியாரும் தனித்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கின்றார்களாம். எப்படி ஸ்ரீதேவியானவள் பெரிய பிராட்டியானவள் தன்னுடைய கருணா கடாட்சத்தையே எப்பொழுதும் சொரிந்து கொண்டிருப்பேன்னு சேத்தனர்களுக்கு ஆசிரியர்களுக்கு நான் கடாட்சித்துக் கொண்டே இருப்பேன்னு ரட்சணை பண்ணுகின்றாளாம். இடப்பக்கம் இருக்கக்கூடிய பூமி பிராட்டியோ வராக நாயனார் அருளினபடிக்கு இந்த சேத்தனர்கள் நம் குழந்தைகள் இவர்கள்லாம் எம்பெருமானை அடைய வேண்டும்னு லகு உபாயத்தை நமக்கு காட்டி கொடுக்கிறாளாம். கீர்த்தனம் பாதனம் அப்படின்னு சொல்றது போலே லகு உபாயம் இதுதான் சிறந்த எளிமையான வழி, இதை பின்பற்றுங்கோள், பின்பற்றி எம்பெருமானுடைய திருவடியை அடையுங்களேன் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறாளாம். அதனால லகு உபாயத்தை காட்டி கொடுக்கிறாள். அதை காட்டி நம்மை கடாட்சிக்கின்றாள் பூமி பிராட்டியானவள். நீலாதேவியானவள் நிகிரக திருஷ்டி, எம்பெருமான் முன்னே நாம் சென்று நின்று அடிபணிந்தோம்னா இவன் இவ்வளவு குற்றத்தை செய்துவிட்டு நம் முன்னே வந்து நிற்கின்றானே, இவனுக்கு எப்படி அனுகிரகம் பண்றது என்று நினைத்து கோபத்தை நம் மீது செலுத்த வந்தால், இல்லை இல்லை, இவன் மீது நீர் கோபத்தை செலுத்தினால் இவன் புகழில்லாதவனா இருக்கான், எங்கு போய் சென்று அடிபடிவான், நீரும் யாரைத்தான் ரட்சிக்க முடியும், அதனாலே கோபம் கொள்ள வேண்டாம், இவனை ரட்சியுங்கோள் அப்படின்னு சொல்லுவாளாம். அதனால நிகிரக திருஷ்டி. ஆக பெரிய பிராட்டியானவள் கருணா கடாட்சத்தையே சொரியக்கூடியவள் மகாதேவி மகாலட்சுமி ஸ்ரீதேவியானவள் பூமி பிராட்டி லகு உபாயத்தை காட்டி நமக்கு எம்பெருமானை அடையும்படியான வழியை காட்டி கொடுத்து நம்மை கடாட்சிக்கின்றாள். நீலாதேவியானவள் நிகிரக திருஷ்டி பண்ணி எம்பெருமானுடைய அனுகிரகம் நம் மீது படும்படிக்கு நம்மை கடாட்சிக்கின்றாள். அப்படிங்கிறதுனால முதல்ல இந்த ஸ்ரீ சப்தத்தை எடுக்கிறார். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஞாபகம் வருகின்றதாம் சுவாமி தேசிகருக்கு. அப்படி ஆண்டாள் நமக்கெல்லாம் உபதேசம் செய்து அந்த எம்பெருமானிடத்திலே நம்மை பொறுப்பிக்க கூடியவளாய் அவனை ஆண்டு கொண்டு நம்மை அந்த ஆண்டவனிடத்திலே சேர்ப்பதனாலே ஆண்டாள் அப்படிங்கிற நாமம் அவளுக்கு. நம்மையும் ஆண்டு கொண்டு எம்பெருமானையும் ஆண்டு கொண்டு அவனிடத்திலே ஆண்டவனிடத்திலே நம்மை சேர்ப்பிப்பதனாலே ஆண்டாள் அப்படிங்கிற திருநாமம் முதலிலே.
நம்மை ரட்சிப்பதையே அவள் பிரதானமாக கொண்டிருக்காள், லகு உபாயத்தை காட்டுகின்றாள்னு பார்த்தோமே. எதற்காக இவள் இப்படி செய்ய வேண்டும்? சரி, காட்டுவது காட்டுவதுன்னா அவள் அவதரித்தே நமக்கு காட்டுகின்றாள்னா எதற்காக இவள் இப்படி செய்யறாள்னா நம்முடைய பிரபத்தி பலிப்பதற்காகவே. பிரபத்தினா சரணாகதி. எம்பெருமானிடத்திலே சென்று அவனுடைய திருவடியிலே நம்முடைய பிரபத்தி பலிக்க வேண்டும் அப்படின்னா அதற்கு இவளுடைய கடாட்சம் பிரதானமாக அவசியம் அப்படிங்கிறதான் இதுகாலும் நாம் பார்த்தோம். சாரார்த்தம் இதுதான் அர்த்தம். அதனாலே அவளுடைய Krupa கடாட்சம் நம் மீது சொரிய வேண்டும் என்பது நம்முடைய பிரபத்தி பலிப்பதற்காக அப்படின்னு நாம் தெரிந்து கொள்ளலாம். சாட்சாத் க்ஷமா கருணையா கமலானி வான்யாம் கோதா அனன்ய சரணஹா சரணமகம் பிரபத்யே அப்படின்னு சொல்றார். சாட்சாத் க்ஷமா, கருணையே வடிவானவள், தயா நாயகி அப்படின்னு சொல்லி தயையே நாயகியாக சுவாமி தேசிகர் காட்டியிருக்கார். அதே போலே சாட்சாத் க்ஷமா, கருணையே வடிவானவள். கருணை அப்படிங்கிறதுக்கு ஒரு உருவம் வரைந்தோம் அப்படின்னு சொன்னா அது கோதையா இருக்குமா. அப்படி சாட்சாத் க்ஷமாம் கருணையாம் வாத்சல்யத்தையே சொரியக்கூடியவள், கோட்டி மாத்ரு வாத்சல்யம் அவளிடத்துல உண்டு அப்படின்னு காட்டுறார். கமலானி வான்யாம், கமலா அப்படின்னு சொன்னாலே ஸ்ரீதேவியானவள், ஸ்ரீதேவிக்கு நிகரா இருக்கக்கூடியவளாம், நிழல் போல இருக்கக்கூடியவளாம். அவள் அவளுடைய சொரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய சீலாத்ய குணங்கள் எல்லாம் இவளுக்கும் உண்டு, அவளை போலே நிழல் போல இருக்கக்கூடியவள் அப்படிங்கிறதுனாலே அப்படிப்பட்ட கோதா கோதா தேவியானவளே அனன்ய சரணகா, புகழொன்றில்லாத அடியேன். வேறு புகழ்னா அடியேனுக்கு ஒன்றுமே கிடையாது, ஒன்றும் தெரியாது, எங்கு செல்வதுன்னு தெரியாது இருக்கக்கூடிய நான் தேவரீரினுடைய திருவடிகளிலே வந்து சரணம் போகின்றேன். அடியேனுடைய சரணத்தை ஏற்றுக்கொண்டு அடியேனை ரட்சிக்க வேண்டும், அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்தனை பண்றார். அப்படி கோதா அப்படிங்கிற நாமத்துக்கு பல அர்த்தங்கள் உண்டு. சம்ஸ்கிருதத்துல பொதுவா அமரகோஷம், நிகண்டு, கேசவ நிகண்டு அப்படின்லாம் சொல்லுவோம். அதுல என்னன்னா ஒரு சப்தத்துக்கு பல அர்த்தங்கள் இருக்கும், வார்த்தைன்னே இல்ல, ஒரு சப்தத்துக்கே பல அர்த்தங்கள் இருக்கும். அதுபோல இந்த இடத்துல நாம் இன்னும் பாக்குறது கேசவ நிகண்டுல கோதா அப்படிங்கிற சப்தத்திலே நாமத்திலே கோ கோக்கே பதினைந்து அர்த்தங்கள் காட்டப்படுகின்றது. கோதா அப்படிங்கிற நாமத்திலே கோக்கே பதினைந்து அர்த்தங்கள். முதலிலே கோ அப்படின்னு சொன்னா கௌணார்த்தே அப்படின்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்துல. கௌணார்த்தே அப்படின்னா வாக்கு என்று அர்த்தம். வாக்கு, ஒரு வாக்கு அர்த்தமுடையதா சொல்லலை சொல்லவில்லை அப்படின்னு சொன்னா அது ஒரு அர்த்தம் இல்லாததாக போய்விடும். அந்த வாக்குக்கு அந்த வாக்கு எடுபட வேண்டும், இருக்க வேண்டும். அர்த்தமுடையதாக இருந்தால்தான் அது ஞானத்தை நமக்கு பிறப்பிக்கும்.
அப்படிப்பட்ட வாக்கு, அர்த்தமுடையதான வாக்கு, ஞானத்தை நல்கக்கூடிய வாக்கு அப்படிங்கிறத எதன் மூலம் பெறலாம்னா கோதையினுடைய கடாட்சத்தின் மூலம் பெறலாம். ஏன்னா வாக்கை நல்கக்கூடியவள், இனிமையான வாக்கை நமக்கு நல்கக்கூடியவள் அப்படின்னு கோதா ஸ்துதியிலே ஒரு பாசுரத்திலே, மூன்றாவது பாசுரத்திலே கோதே துவமேவ ஜனனி